Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் இணைகிறார். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் வேட்பாளராக cp radhakrishnan பாஜக சார்பில் நிறுத்தப்படுகிறார். ஏன் சிபி ராதாகிருஷ்ணனை குடியரசு துணைத் தலைவருக்கான வேட்பாளராக பாஜக தேர்ந்தெடுக்கிறது? அவரை நிறுத்துவதற்கான காரணம், அதாவது இந்தியா முழுமைக்கும் இருக்கும்போது தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அரசியல் மையப்படுத்தலாம், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு தமிழர்களுக்கு எதிராக இருக்கிறது அப்படின்ற ஒரு அடையாளத்தை கொண்டு வருவதற்காக இப்படி நிறுத்தியிருப்பார்களா?
உங்கள் கேள்வியிலேயே வந்து அந்த அரசியலும் சேர்ந்து வருது. அதை அப்படி தான் புரிஞ்சுக்கிறேன். என்னென்னா, இப்போ நம்ம ரெண்டு பேருமே ஒரு பத்திரிகையாளர், நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்பொழுது இது முழுக்க முழுக்க தேர்தலை மையமாக வைத்து கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்ற அந்த சந்தேகம் இருக்குது. சரி, இது சட்டத்தில் இது சரியா முறையா cp radhakrishnan அவர்களுக்கு தகுதி இருக்கான்னா 100 விழுக்காடு இருக்குது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இது வந்து தேர்தலுக்காக அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இதில் வந்து இந்த ஒரு விஷயம் செய்கிறதுனால அவங்களுக்கு நிறைய பலன்கள். குறிப்பாக வந்து 2026 தேர்தல் வருது. அவர் திருப்பூரை சார்ந்தவர். திருப்பூர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, தென்காசி எல்லாம் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, கன்னியாகுமரி பாரதிய ஜனதா கட்சி என்ன நினைக்குன்னா, நமக்கு அங்கே வந்து கணிசமான ஒரு வாக்கு இருக்குது, நம்ம அந்த கட்சி வந்து அங்கே வளருது. ஸோ அப்போ அந்த இடத்துல இருக்கிற ஒரு ஆளுக்கு வந்து நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுத்தா மாதிரி தான் நம்ம கட்சிக்கு அங்கே வந்து வலு கிடைக்கும் அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, திமுக வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தரை போட்டிருக்கேன், சப்போர்ட் பண்ண போகிறீங்களா இல்லையா அப்படின்ற அந்த கேள்வி. சப்போர்ட் பண்ணால் காங்கிரஸ்க்கு உதைக்கும் கூட்டணியில் இருக்கிறதுனால, சப்போர்ட் பண்ணலன்னா தமிழகத்துக்கு எதிரான அரசியல் இவங்க பண்ணுறாங்க, தமிழ்நாட்டுக்கு எதிரான அரசியல் இவங்க பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை வந்து கட்டமைக்கலாம். இது ரெண்டு. மூணாவது வந்து பிரச்சனை இல்லாத ஒரு நபர் cp radhakrishnan அவர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஊழல் குற்றச்சாட்டு அவர் மேலே அதிகப்படியாக ஒரு விமர்சனம் நீங்கள் வைக்கணும்னா அவர் ஒரு ஆர்எஸ்எஸ்காரர், அவ்வளோதான். அதை தாண்டி cp radhakrishnan மீது நீங்கள் வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டோ இல்லை அவர் வந்து நில தகராறில் ஈடுபடுவார், ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு, அவர் வந்து சொத்து குவிப்பு பண்ணியிருக்காரு, ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்க முடியாது. அப்போது இந்த மூன்று காரணிகள் எல்லாமே வந்து பார்க்கும்போது பாஜகவுக்கு வந்து கூட்டி கழிச்சு பார்க்கும்போது கணக்கு கரெக்டாக வருது. அவங்க வந்து இதை வந்து ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக இதை பயன்படுத்திக்குவாங்கன்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
ராஜ்நாத் சிங் முதலமைச்சர் ஸ்டாலினை தொடர்பு கொண்டு ஆதரவு கோரினார் தகவல் சொல்றாங்க. அது அதிகாரப்பூர்வமாக ஸ்டாலின் அதை பேசினார் என்று தெரிவிக்கல தகவலை. ராஜ்நாத் சிங் தரப்புல இருந்தும் அப்படியான ஒரு தகவல் இல்லை. ஆனால் ஊடகங்களில் செய்திகள் வந்தது. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப வேகமாகவே இதற்கு வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காரு. திமுக ஒரு தமிழரை ஆதரிக்க வேண்டும் அப்படின்ற இடத்துக்கு அவர் நோக்கி சொல்றார். நயினார் நாகேந்திரனும் ஒடிசாவை உதாரணம் காட்டி, நீங்கள் அந்த மாதிரி அரசியலை விட்டு அந்த மாநில அரசியலுக்காக மாநில நலனுக்காக ஒரு மாநிலத்தை சேர்ந்தவர் இந்த உயர் பதவிக்கு வருகிறார், அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்றார். அப்போ எல்லா பக்கமும் ஒரு வளையம் திமுகவை நோக்கி இருக்கும்போது திமுக இதில் அடுத்த நகர்வா என்ன செய்யும்?
இப்போது cp radhakrishnan அவர்களை வந்து துணை ஜனாதிபதி ஆக்குறதுனால பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து பெரிய அளவுலலாம் வாக்கு கிடைக்க போகிறது கிடையாது.
கெட்ட பேர் வராமல் இருக்கிறதுக்கு இது வந்து ஒரு தடுப்பணையாக இருக்கும். நாங்கள் பாருங்கள், துணை ஜனாதிபதியாக ஒரு தமிழர் ஆக்கியிருக்கோம், வெறும் செங்கோலை வச்சதுக்கே வச்சு அரசியல் பண்ணவங்க. அப்போ துணை ஜனாதிபதி பதவி கொடுக்குறாங்கன்ற போது அதற்கு உண்டான நற்பெயர் எதனா கிடைக்கும், இல்லை நம்ம பேர் கெடாமல் இருக்கிறதுக்கு இது உதவும் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி கட்டமைப்பாங்க. கூட இதில் திமுக என்ன பண்ண போகிறதுன்றதை வச்சு தான் அரசியல் இருக்குது. திமுக இதை அப்படியே தமிழர்ன்ற முறையில் ஏற்றுக்கிட்டாங்கன்னா பாஜகவுக்கு வேறு எதுவும் அரசியல் பண்ணுறதுக்கு இருக்காது, அதோட முடிஞ்சு போச்சு. சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு, தமிழ்நாடு முடிவு. ஒட்டு மொத்தமாக எல்லா கட்சிகளும் இதில் வந்து விசிகா வேணால் கொள்கை ரீதியாக எதிர்க்கலாம், சிபிஎம் சிபிஐ எதிர்ப்பாங்க, மதிமுகக்கெல்லாம் அது ஒன்றும் பெரிய பிரச்சனையாக இருக்கும்னு தோணலை. ஸோ அப்போ திமுக தான் அங்கே பெரிய கட்சி, தலைக்கட்டு அவங்க தான். இப்போ திமுக வந்து இதில் ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டு இல்லை cp radhakrishnan தமிழகத்தை சார்ந்தவர் அப்படின்ற முடிவு எடுத்துட்டாங்கன்னா இதில் அரசியல் பெருசாக இல்லாமல் இந்த இஷ்யூ வந்து அப்படியே பட்டு போயிடும். அதாவது அவர் ஜனாதிபதியாக துணை ஜனாதிபதி ஜெயிச்சிருவார், அப்புறம் நாங்கள் சப்போர்ட் பண்ண வேட்பாளர் ஜெயிச்சிட்டாரு, தமிழகத்தை சார்ந்தவர் துணை ஜனாதிபதியாக வந்தமைக்கு வாழ்த்து திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் போட்டு அறிக்கையை வச்சு நீங்கள் முடிச்சிடலாம். இல்லை இதை வந்து நாங்கள் கொள்கை ரீதியாக எதிர்க்கிறோம், பாசிச பாஜக, ஆர்எஸ்எஸ் பாஜக, இது வந்து அப்படின்னு நீங்கள் பிரச்சாரம் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு பாஜகவுக்கு இந்த அரசியல் தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அவங்களுக்கு இது நல்லா மேலும் வலு சேர்த்து அவங்க பிரச்சாரம் பண்ணுறதுக்கு cp radhakrishnan கொண்டு இதை பண்ணலை, இதை வந்து ஐயா மூப்பனாருக்கு பண்ணியிருக்கிறாங்க, மூப்பனாருக்கு வந்து மத்திய அமைச்சரவையிலையோ பிரதமர் ஆகிற அளவுக்கு தகுதி இருந்தது, வாய்ப்பு இருந்தது, அதை வந்து தட்டி பறித்தது ஐயா கலைஞர் அப்படின்னு அந்த பழைய கதையை பேசுவாங்க. அப்புறம் ஐயா திரு நம்ம ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கும் வந்து கலாம் என்றால் கலகம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பேச்சு பேசி அதனால் திமுகவுக்கு தான் கெட்ட பேர். கலாம் அவர்களோட புகழோ பேரோ வந்து எதுவும் கலங்கம் வந்த மாதிரி தெரியல, ஐயாவோட பேர் பெருமை ரொம்ப ஜாஸ்தி. அப்படி பார்க்கும்போது அது அந்த லிஸ்ட்டில் இவங்க சேர போகிறாங்களா, இல்லை மகாராஷ்டிரா, ஒரிசா, ஜார்க்கண்ட்லலாம் கொள்கை அப்புறம் இருக்கட்டும், என் ஊருக்காரன் என் ஆள் ஒருத்தன்னா நான் அங்கே தான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு அவங்கெல்லாம் எடுத்திருக்காங்க முடிவு. இந்த எந்த முடிவு எடுக்க போகிறாங்கன்றதை வைத்து தான் அடுத்த கட்ட அரசியலுக்கு நகரும். மற்றபடி இவர் cp radhakrishnan அவர்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு துணை ஜனாதிபதி ஆக்கிட்டதுனால வாக்காளர்கள் சாரசாரையாக வந்து பாஜகவுக்கு ஓட்டு போடுவாங்க, பாஜக இதனால வந்து அண்ணாமலை அவர்கள் அடிக்கடி சொல்லுவார் 18%, 20% அந்த மாதிரி வளருது அப்படின்னா அது நகைச்சுவை தான். இது வந்து ஒரு டோக்கனிசம். அவங்க இதை வைத்து ஒரு அரசியல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு தகுதியான வேட்பாளர்னு இருக்கார். ஒரு துணை ஜனாதிபதி ஆகணும்னா அவங்களுக்கு அந்த அரசியல் புரிதல், சட்ட நுணுக்கங்கள், ஒரு ஆளுநராக இருந்திருக்கிற அந்த அனுபவம் இதெல்லாம் இருந்தது. பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் அவங்க குவாலி ஆகுறாங்க. இவருக்கு அந்த குவாலிஃபிகேஷன், அந்த நன்னடத்தை எல்லாமே பொருந்தது இல்லை. ஆர்எஸ்எஸ் காரருன்றதுனால பின்ன பாஜக கிட்ட நீங்கள் வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? திகால இருந்து ஒருத்தரை கொண்டு போய் அவங்க கவர்னர் ஆப்பாங்க, இல்லை அவங்க வந்து அதிமுகவில் வேலை செய்ய கட்சிக்காரராக இருக்கிறவரை கொண்டு போய் அவங்க வந்து ஜனாதிபதி ஆக்குவாங்களா? அவங்களோட கொள்கை அது தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை யார் நம்புகிறாங்களோ அவங்கள தான் அவங்க ஆக்குவாங்க. அதனால் இது வந்து திமுக அடுத்த நகர்வு என்னவோ அதை வைத்து தான் அரசியல். திமுக இதை கடந்து போயிட்டா பிரச்சனை இல்லாமல் போயிடும். இதை வந்து அவங்க இல்லை நாங்கள் கொள்கை கிள்கைன்னு பேசினாங்கன்னா பாஜகவுக்கு இதில் அட்வான்டேஜ்.
இது ராஜ்நாத் சிங் பேசுகிற தகவலும் இந்த நாணயம் வெளியிட்டது அதில் திமுகவுக்கு இல்லை ஒரு நட்பு அப்படி அந்த அடிப்படையில் தான் ராஜ்நாத் சிங்கையும் ஒரு மூவ் பண்ண வச்சிருப்பாங்களா?
கண்டிப்பாக பேசுவாருங்க. உங்களுக்கு வந்து உங்களோட முதலமைச்சர், உங்களோட குடும்ப தலைவர், கட்சி தலைவருக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது மத்திய அமைச்சரவையில் இருந்த நான் வந்து அந்த நாணயத்தை வெளியிடுறேன், தபாலெல்லாம் வெளியிட்டு அவரோட பெருமை பேசுகிறேன். அப்போ அவரோட பேசுகிற பெருமை பேசினப்போ என்ன பேசினாங்கன்னா, திமுக காரங்க சபாஷ், திமுக காரங்க திமுக காரங்க தான், பாரதிய ஜனதா கட்சி வாயிலே RSS நம்புற ஒரு சித்தாந்தம் இருக்கிற ஒரு அமைச்சரையே கூப்பிட்டு அவர் கையாலேயே அந்த வெளியீட்டு விழாவை நடத்தி அவரையே திமுக தலைவரையே பாராட்ட வச்சது தான் திராவிடம் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அவர் இப்போ என்ன கைமாறா கேட்பாரு? ராஜ்நாத் சிங் ஒன்றும் இல்லை, இவங்க யாரெல்லாம் டெல்லியில் வந்து ஓரளவுக்கு நட்பு பாராட்டுறாங்களோ நெருக்கத்தில் இருக்கோ அவங்க எல்லாருமே வந்து முதலமைச்சர்கிட்ட கேட்பாங்க, இப்போ எப்படியா இருந்தாலும் ஜெயிக்கிறது உறுதி, அவர் ஜெயிக்க போறாரு, எதிர்த்து அதுக்கப்புறம் கொள்கை கோட்பாடுன்னு பேசி நாங்கள் பண்ணுற அரசியலுக்கு நீங்கள் ஆளாக போறீங்களா, இல்லை இப்போவே ஒத்துக்கிட்டு அமைதியாக போயிட்டீங்கன்னா பிரச்சனை இருக்காது, இல்லை காங்கிரஸோடு நீங்கள் சேர்ந்து அப்படின்னு பண்ணீங்கன்னா அது எப்படின்றது இருக்கும். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலும் அவங்களுக்கும் இது வந்து ஒரு நெருடலான ஒரு சூழ்நிலை. காரணம் என்னென்னா, தமிழக காங்கிரஸ் வந்து ஐயா காமராஜருக்கு பின்னாடி இறங்கு முகம்தான், அதுக்கப்புறம் ஏறவே இல்லை. அது ஐயா மூப்பனார் காலத்தில் ஓரளவுக்கு சரி செய்ய பார்த்து கொண்டு வந்தார், அதுக்கு பின்னாடி அது ஒன்றும் இல்லை. இப்போ இந்த விஷயத்தில் காங்கிரஸும் வந்து இது வந்து வேற ஒரு மாற்று வேட்பாளர் இல்லை வேற மாநிலத்துக்கு, இப்போ உதாரணத்துக்கு குஜராத்லேருந்து போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் காங்கிரஸ். அப்போ எப்படி இருக்கும்னா பாருங்க, ஒரு குஜராத்லேருந்து நாங்கள் ஒரு வேட்பாளர் நிறுத்துறோம், பிஜேபி அக்செப்ட் பண்ணல கூட அவங்க குஜராத்தில் பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க, அதை வைத்து எது வேணா சாத்தியம்.
இல்லை, திமுகவுக்கு ஒரு நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சி, இந்தியா கூட்டணிக்கு ஒரு முகமாக இருக்கிறது.
அப்போ
அதனால திமுகவுக்கு இப்படி ஒரு நெருக்கடி இருந்ததுன்னா அதை சமாளிக்கிறதுக்கு தமிழ்நாட்டிலிருந்தே திருச்சி சிவாவை கூட தகவல் என்று சொல்கிறார்கள். அதாவது குடியரசு துணைத் தலைவர் நிறுத்துறதுக்கு ஆலோசிக்கிறாங்க அப்படின்றாங்க. ஒன்று திமுகவில் இருந்தோ அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியிலிருந்தோ யாரையாவது ஒருவரை நிறுத்தி திமுகவுக்கு ஒரு பேலன்ஸ் இல்லை, தமிழரை தான் நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு காங்கிரஸ் முன் வருமா? காங்கிரஸ்ல கூட்டணியில் இருக்க கட்சிகளும் அதுக்கு ஏற்றுக்கொள்ளுமா?
காங்கிரஸ் வேணா அந்த முயற்சி எடுக்கலாம். ஏன்னா காங்கிரஸ்க்கு வந்துட்டு ஒரு பிரதான எதிர்கட்சி, அவங்க சொல்கிற வேட்பாளர் அப்படியே ஏற்றுக்கணுன்ற அவசியம் கிடையாது. வீம்புக்குனாலும் விடாப்பிடிக்கு கூட வந்து அவங்க வந்து ஒரு வேட்பாளரை நிறுத்தலாம். ஐயா கலாம் அவர்கள் விஷயத்திலே காங்கிரஸ் வந்து கண்ணியமாலாம் நடந்துக்கலையே. அவங்க வந்து அதாவது இங்கே என்ன பிரச்சனைனா, கொள்கையை தாண்டி மனிதாபிமானத்தையும் நல்ல ஆளுமையும் பார்க்கணும். ஐயா கலாம் அவர்கள் விஷயத்தில் வந்து காங்கிரஸ் வந்து ரொம்ப அருவருப்பாக தான் நடந்துக்கிட்டாங்க, திமுகவும் கூட. அப்போ அது வந்து திருப்பி ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் it self அப்படின்ற மாதிரி வரப்போதா, இல்லை அமைதியாக எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி காங்கிரஸ் வந்து ஒரு வேட்பாளர் இங்கேருந்து நிறுத்துதுன்னா தேர்தல்னு ஒன்று நடக்கும், ஜெயிப்பாங்க, வெற்றி வெற்றி வெற்றின்னு அவங்க மாறு தட்டி கொண்டு இது வந்து ஒரு ஒரு நாம்கே வாஸ்து தேர்தல் தான். இதில் மக்களுக்கு வந்து வாக்களிப்போ பங்களிப்போ எதுவும் கிடையாது. இது அவர்களுக்குள்ளே கூடி அவர்கள் கொள்கைக்கு யார் உட்பட்டு வராங்களோ, அவங்க யார் வந்து அரசபைக்கு வந்து ஒரு நல்ல அது அன்னோனியமாக இருப்பாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பதவி போகும். அதனால் இதில் வந்து பெரிய அரசியல் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இந்த ஒரு சில நேரத்தில் இந்த சுலபமாக அரசியல் பண்ண தலையை கூட இருப்பாங்க. இந்த இன்டெலெக்சுவலாக ஐடியா கொடுக்குறன்ற பேரில் அது முதல்வர் ஸ்டாலினுக்கும் பண்ணலாம், இல்லை ராகுல் காந்தி அவர்களுக்கும் பண்ணலாம். பண்ணிட்டு நம்ம ஒரு போட்டி வேட்பாளர் போடலாம், நம்ம வேட்பாளரே போடாமல் விட்டா பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு கூட ஐடியா கொடுப்பாங்க. பட் காங்கிரஸ் கடந்த காலத்தில் வேட்பாளர் நிறுத்தியிருக்காங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த ராஜ்யசபா உறுப்பினர்களுக்கோ பாராளுமன்றத்தில் இருக்க உறுப்பினர்களுக்கோ ஒரு சாய்ஸ் இருக்கும். ஒரு தேர்தல்னு இருக்கிறதுன்றது என்னை பொறுத்தவரையிலும் அது பெட்டர். ஒரு ஒரு தன்னிச்சையாக ஒரு மனதாக ஒருத்தரையே தேர்ந்தெடுக்கிறது. இப்போ தமிழகம்னு வரும்போது அது வந்து திமுகவுக்கு பிரச்சனையாகும். பட் காங்கிரஸ்க்கு அந்த பிரச்சனை கிடையாது. ஏன்னா அது அகில இந்திய கட்சி. ஒரு மாநிலத்திலேருந்து போடுறதுனால மற்ற மாநிலங்கள் வேண்டாத மாநிலமாக ஆகிடுன்றது கிடையாது. மேபி காங்கிரஸ் ஒரு வேட்பாளரை போடலாம். பட் திமுகவெல்லாம் வந்து அதை முன்மொழிஞ்சு போகிறாங்க, அதை வழிமொழிஞ்சு போகிறாங்கன்னா அது வந்து திமுகவுக்கு இங்கே ஒரு தேவையில்லாத ஒரு ஒரு கருத்து விஷயம் வந்து ஃபார்ம் ஆகும். அந்த கருத்து விஷயம் எப்படி ஃபார்ம் ஆகும்னா, ஐயா கலாம்லேருந்து ஆரம்பித்து சிபி ராதாகிருஷ்ணனில் முடிப்பாங்க. அது திமுகவுக்கு வந்து ஒரு நெருடல் தான் தரும்.
நன்றி சார்.
நன்றி.